வீட்டை விட்டு புறப்படும்போது ஓத வேண்டிய துஆ. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவனாக அல்லாஹ்வின் பெயரின் மீது வெளியில் செல்கின்றேன். பாவத்தை விட்டு நீங்குவதும் வணக்கத்தில் ஈடுபடுவதும் அல்லாஹ்வின் வல்லமையை கொண்டே இருக்கிறது. வீட்டிற்குள் நுழையும் போது ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலஜி வ ஹைரல் மஹ்ரஜி. பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா வ அலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா. அல்லாஹுவே, நல்ல நுழைதலையும் இன்னும் நல்ல வெளியேறுதலையும் நிச்சயமாக உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன். அல்லாஹுவின் திருநாமத்தை கொண்டு நுழைந்தோம், மேலும் அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு வெளியேறினோம். இன்னும் எங்களின் இரட்சகனான அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டினோம்.